ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொலக்கட்டை பண்ணுறோம். அரிசி மாவு கொலக்கட்டை. தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சு உப்பு காரப்பொடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சி கொலக்கட்டை மாதிரி இந்த பாருங்க, எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபுல்லாக கொலக்கட்டையாக பிடிக்கணும். இட்லி குக்கரில் வச்சு வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா தாளிக்கணும். அவ்வளோதான். இது வந்து மாலை நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம், காலையில் சாப்பிட்டுக்கலாம், நைட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வேக வச்சது தான். வேணும்னா தொட்டுக்க சட்னி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப். Thank you.